Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Banana கேக்குங்க. சரிங்களா? வாங்க அதுக்குடைய பொருளை எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? நான் இப்போ வந்து இது மாதிரி நல்ல பழுத்த பழம், இது கருப்பாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, நல்ல பழுத்த பழம் எடுத்திருக்கேன். Banana கேக்கு நல்ல பழுத்த பழம் தாங்க வேணும். அதனால் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இப்போ இதில் ஒரு ஏன்னா ஒன்றே கால் கப்பு மாவு எடுப்போம். அதனால் நம்ம ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. முக்கால் கப் எடுத்துக்கலாம். ஏன்னா வாழைப்பழமும் தித்திப்பாக இருக்கும், அதனால் முக்கால் கப் போதும் நமக்கு. சரிங்களா? இப்போ நான் வந்து கனோலா ஆயில் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வேணால் சன்ஃப்ளவர் ஆயில், ஆலிவ் ஆயில், உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமாக இருக்குதோ அதை ஊற்றிங்க. இல்லைனா பட்டர் போட்டுக்கோங்க, நெய் கூட போட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றினா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும் Banana கேக்கு. இப்போ நான் அதில் ஒரு முக்கால் Cup எண்ணெய் விட்டுருக்கேன். முக்கால் Cup சர்க்கரை, முக்கால் Cup எண்ணெய். இப்போ நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இதில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் ஊற்றலாம். ஏன்னா அதில் சிறு சிறு இந்த ஓடு கீடு வந்துடாமல் பார்த்துக்கணும். அதனால தான் ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. ஒரு நேரத்தில் முட்டை கூட கெட்டு போயிருக்கும். அதனால் எப்படி நம்ம செக் பண்ணிட்டு ஊற்றிக்கலாம். சரிங்களா? எண்ணெய் மட்டும் கொஞ்சம் நல்லா ஆயிலாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கேக்கு சூப்பராக வரும். சரிங்களா? இதுலேயே நம்ம எல்லாம் போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நான் வெண்ணிலா எசன்ஸ் விடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடுறேங்க. நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அடிச்சுட்டு வந்துட்டேங்க. இது இப்போ நம்ம அப்படியே வச்சிடலாம். ஓவன் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சிடலாம். அதை காட்டுறேன். நான் ஆன் பண்ணிட்டேங்க. இதை இப்போ நம்ம வச்சுக்கலாம். நான் ஃபுல்லாகவே அறுபது நிமிஷத்தில் வச்சுட்டேன். ஏன்னா பத்து நிமிஷம் பொறுத்து டைம் பார்த்து இதில் நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அது ஹீட் ஆகும். ஹீட் ஆகட்டுங்க. நம்ம மீதி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து Cake டின்னு ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்து மஃபின் மாதிரி தான் செய்ய போகிறேங்க. அதனால இதில் இந்த பேப்பர் நம்ம Cup Cake தாங்க பண்ண போகிறோம். Cup கேக்குன்னு சொல்லுவோம், கேக்குன்னு சொல்லுவாங்க, மஃபின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதை இதில் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய கடையில் விற்குது இல்லைங்களா, இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஈஸியாக இருக்கும். இது ஒன்று எடுத்து பசங்களை கொடுத்து சாப்பிட வைக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரி போட்டுக்கிட்டால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். சரிங்களா?
இதை நம்ம அழுத்த தேவையில்ல, மாவு ஊற்றும் போது அதுவே தானாக உள்ளே போயிடும். சரிங்களா? அப்படி வச்சுக்கலாம். ஓகே, இதையும் ரெடி பண்ணி ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போ மெயினான ஐட்டத்தையே மறந்துட்டேங்க நான். Banana Cake பனானாவே போடல பாருங்கள். Banana போட்டுக்கலாம். கொஞ்சம் மில்க், அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மில்க் போட்டு அடிச்சுக்கலாங்க. சரிங்களா? போட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பால் விட்டுக்கலாங்க. ஜாஸ்தி இல்லை, ஏன்னா இது ரொம்ப திக்காயிடும். இப்போ இதில் ஒரு கால் கப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு போடுவோங்க, நம்ம அளந்து போட்டுக்கலாம். சரியா? ஒன்றே கால் கப்பு போட்டிருக்கோம். சரிங்களா? அளவு நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் கரெக்டாக அளந்துக்குங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாங்க. சரிங்களா? ஒரு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சின்னமன் பவுட்ரு போட்டுக்கலாம். Banana Cake சின்னமன் பவுட்ரு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஜலிச்சு வச்சிடலாம். எப்போவுமே மாவை ஜலிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாம் சோடா மாவு, உப்பு, இந்த நம்ம போட்டோம் இல்லைங்களா சின்னமன் பவுட்ரு எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிடுங்க. ஓகே, இது இருக்கட்டும். இப்போ நம்ம மிக்சியில் வந்து இதில் போட்டுக்கலாங்க. பாதி மாவு இதெல்லாம் இதுவாகிடுத்துங்க. நம்ம அடிச்சுன்னு வந்து ஊற்றி வச்சாச்சு. இப்போ பாதி மாவு போட்டு கலக்கலாம். முதல்ல இது ஒரே சைடாக கலக்கணும் அப்படிலாம் இல்லைங்க, எப்படி வேணாலும் கலக்கலாம். ஆனால் மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும் உங்களுக்கு, அவ்வளோதாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம கவனத்தில் வைக்கணும். கட்டிகள் இல்லாமல் கலக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? மீதி பயப்பட தேவையில்லை, எப்படி கலந்தாலும் மாவு மிக்ஸ் ஆகிடும். இன்னும் இந்த பாதியும் போட்டுக்கலாம்.
இதில் நம்ம வேறு எதுவும் நீங்கள் விடலை, கேரமல் ஜூஸு, அதனால் ரொம்ப திக்காக இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் விட்டுக்கணுங்க. சரிங்களா? அந்த திக்னஸ் பார்த்துட்டு நம்ம பால் விட்டுக்கலாம். திக்னஸ்ஸு இப்படி விழுது பாருங்க நம்மளுக்கு. அப்போ திக்னஸ் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். போதுங்க. இதை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அவ்வளோதான். இப்போது டின்னில் ஊற்றிக்கலாம். நம்ம நம்ம இதை ஊற்றிக்கலாங்க. இது ஒரு ஒரு கரண்டி ஊற்றுனிங்கன்னா போதும். சரிங்களா? ஏன்னா பாதி ஊற்றுனா போதும், அது பொங்கி வரும் இல்லைங்களா? அதனால தான் இப்போ நான் ஃபுல்லாக ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ இது மேலே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அக்ரூட் துவிக்கலாங்க.
செய்யணும்னா.
போதுங்க. இது நம்ம ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே இது ஆகிடுங்க. சரிங்களா? பேக் ஆகிடும். நம்ம ப இப்போ இதை அவனில் வச்சிடலாம். இதை கொஞ்சம் டேப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டிங்களா? இப்போ நான் இதை மூடிட்டேங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பார்க்கலாங்க வெந்துடுத்தான்னு. பாருங்கள், க்ளீனாக வந்திருக்கு. வெந்தெடுத்து எடுத்துடலாம். எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக பேக்காகி வந்திருக்கு. சரிங்களா? இப்போ இதை ஆறட்டும், நான் உங்களுக்கு ப்ளீட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச Banana Cake எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, ஸ்மூத்தாக. சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு நான் சொன்ன மாதிரி recipe ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு பெரியவங்களாம் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த கிறிஸ்மஸ்க்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். ஹாப்பி கிறிஸ்மஸ். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.